செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட இலங்கையில் பல செய்திகள் நிறைந்திருக்கின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் சூத்திரதாரிகளை வெளிப்படுத்துவோம் என்கின்ற தகவலை இலங்கையினுடைய ஜனாதிபதி வெளிப்படுத்தி இருந்தார். அவை தொடர்பான கோப்புகள் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருக்கு அனுப்பப்பட்டதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பல தகவல்களை கூறி அது தொடர்பான கருத்துக்கள் வெளிவரவில்லை.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
ஆனாலும் ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்ட ஒரு தகவலுக்கு அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் ஒரு கூற்றினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது தான் முன்னராக தெரியப்படுத்திய ஒரு விடயத்தை லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் அனுரகுமாரவுக்கு தெரிவித்ததாக கூறியமையானது தவறானது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதனை தன்னுடைய சமூக வலைத்தளங்களிலே அதனை பதிவிட்டிருந்தார். அதன் அடிப்படையிலே தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இதனை வெளிப்படுத்தினாரே ஒழிய அவர்களுக்கு இந்த அதிகாரிகள் வழங்கியது என்று குற்றம் சாட்டுவது உண்மைக்கு புறம்பானது என்று கூறியவர், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் FBI மேற்கோள் காட்டிய விடயத்தை அவர் எந்த ஒரு கருத்தையும் அங்கு குறிப்பிடவில்லை. அவர் எந்த ஒரு தகவலையும் பதிவு செய்யாமல் அந்த இடத்திலிருந்து நழுவி சென்ற போக்கிருந்தது. அப்படியாயின் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் என்பது விசாரணை செய்யப்பட முடியாமல் தடுமாறிக் கொண்டிருக்கின்றதா அரசு என்கின்ற ஒரு சந்தேகமும் இப்போது வலுக்கின்றது. அவர் கோட்டபாய ராஜபக்சவை எப்படி குற்றம் சாட்டுவீர்கள் என்கின்ற கருத்தையும் ரணில் விக்ரமசிங்க கேட்கின்றார் என்றால் இதைவிட ஒரு பெரிய ஒரு சிக்கல் அதற்குள் இருப்பதனை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது இப்போது குற்றச்சாட்டுக்கள் அடிப்படையில் விசாரணை செய்யப்படுகிறோம் என்று குறிப்பிட்டால் அந்த குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் பலர் மீது குற்றச்சாட்டுக்கள் இருக்கின்றது. அவைகள் ஏன் இன்று வரையும் விசாரணை செய்யவில்லை? குறிப்பாக சொல்ல போனால் நாடாளுமன்றத்திலே இது தொடர்பில் அன்றைய காலகட்டத்திலே ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கடுமையான கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இந்த குற்றச்சாட்டுகளோடு தேவையில்லாமல் என்னை தொடர்புபடுத்துகிறீர்கள் என்றார். அதன் பின்னர் ஹிஸ்புல்லா அவர்கள் குறிப்பிட்டார். தொடர்ச்சியாக பலர் குறிப்பிட்டார்கள். ஆனால் அவர்கள் தொடர்பில் எல்லாம் இன்று எந்த ஒரு விசாரணையும் மேற்கொள்ளப்படவில்லை. ஏன், எதற்காக என்று எழுகின்ற போதுதான் ரணில் விக்ரமசிங்கவின் FIAயின் அறிக்கை இங்கு முக்கியமாக கூறப்படுகின்றது. FBI அறிக்கையை ரணில் கூறிய மறுகணமே ஜனாதிபதி அவர்கள் பட்டலந்த அறிக்கையை சட்டம் அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். ஏன் அனுப்பி வைத்திருக்கின்றார்? எதற்காக அனுப்பி வைத்திருக்கின்றார்? இதனுடைய பின்புலங்கள் என்னவாக இருக்க போகுது? ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆபத்துக்கள் நெருங்க போகின்றதா அல்லது அனுர அரசுக்கு ஆபத்துக்கள் நெருங்க போகின்றனவா என்பதெல்லாம் இங்கு இருக்கக்கூடிய தேடலாக இருக்கின்றது. பட்டலந்த அறிக்கையினை முன்னாள் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக இருந்த டி ஜெயவிக்ரம தலைமையிலான அணியினர் அதனை விசாரணை செய்திருந்தார்கள். அவை தொடர்பான பகுப்பாய்வினை மேற்கொண்டிருந்தார்கள். அந்த பகுப்பாய்வின் அடிப்படையில் அவர்கள் கண்டறிந்த சில விடயங்களை பரிந்துரை செய்கின்றார்கள். அதில் 3 வருடங்களாக அந்த அறிக்கை தயாரிப்பதற்கான ஆலோசனைகள் அல்லது அவை தொடர்பான தயார்படுத்தல்கள் ஏற்படுத்தப்பட்டன.
வதை முகாமில் தொடர்புடையவர்கள் என்று கருதப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள், போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர்கள் தண்டனைகளிலிருந்து அனுபவிக்காமல் தப்பிப்பதென்பது ஒரு பிழையான விடயம் என்பதோடு அது மக்களுக்கு தொடர்ச்சியான அச்சத்தை ஏற்படுத்தும். எனவே பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்துக்கு வழங்கி பரிந்துரை செய்கிறது என்று பட்டலந்த அறிக்கையை அன்று விசாரணை செய்த டி ஜெயவிக்ரம தலைமையிலான அணியினர் பரிந்துரை செய்கின்றார்கள் அன்றைய ஜனாதிபதிக்கு. அன்றைய ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தன்னுடைய அரசியலுக்காகவே ரணில் விக்ரமசிங்க மீது இதனை நகர்த்த முற்பட்டார். ஆனால் அதன் பின்னர் அவர் இதனையும் செய்யவில்லை. இப்போது ரணில் விக்ரமசிங்கவின் பிரஜா உரிமையை கை வைப்பதற்கு இந்த அரசுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை இருப்பதாகத்தான் இப்போது இருக்கக்கூடிய பட்டலந்த அறிக்கையில் இருக்கின்றது. என்ன எது எப்படி இருந்தாலும் பட்டலந்த அறிக்கையின் பிரகாரம் இந்த விடயங்களில் தொடர்புபட்டவர் என்று கருதப்படுகின்ற மக்கள் பிரதிநிதிகள், போலீசாருடைய பிரஜா உரிமையை பறியுங்கள் என்ற ஒரு பரிந்துரையை செய்கின்றது. இது அனுர அரசை பொறுத்தவரையில் இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு குடைச்சலாக இருப்பது சஜித் பிரேமதாசாவோ, மஹிந்த ராஜபக்சவோ, நாமல் ராஜபக்சவோ, அல்லது அங்கிருக்கக்கூடிய பாட்டாளி சம்பிக்க ரணவக்கவோ அல்லது உதய கம்பன்பிலவோ இல்லை, ரணில் விக்ரமசிங்க தான் இந்த அரசுக்கு பெரும் சவாலாக இருக்கின்றார். எனவே அவரை முதலில் இந்த அரங்கிலிருந்து அகற்ற வேண்டும் என்றால் JR Jayewardene Sirimavo பண்டாரநாயக்கவின் பிரஜா உரிமையை பறித்தது போன்று ரணில் விக்ரமசிங்கவின் பிரஜா உரிமையை ஆக குறைந்தது 5 வருடங்களுக்கு பறித்தால் கூட அதன் பின்னர் அவருடைய வயது முதிர்ச்சி காரணமாக அவர் அரசியலிருந்து ஒதுங்கி விடுவார். இன்னும் ஒரு காரணம், இந்தியாவினுடைய ரகசிய நகர்வுகளும் அனுரவால் மோப்பமிடப்பட்டிருக்கின்றது. கடந்த ஜனாதிபதி தேர்தலில் உங்கள் அனைவருக்கும் நேரடியாக தெரியும், ரணில் விக்ரமசிங்கவை அந்த இடத்தில் ஜனாதிபதியாக கூடாது என்பதில் இந்தியா மிகவும் அவதானமாக இருந்தது. ரணில் விக்ரமசிங்கவும் சஜித் பிரேமதாசாவும் இணைந்து விடக்கூடாது என்பதிலும் இந்தியா மிகவும் அவதானமாக இருந்தது. காரணம் என்னவென்று சொன்னால், ரணில் விக்ரமசிங்கவை அவர்களால் வழிநடத்த முடியாது அல்லது அவர்கள் சொற்பேச்சுக்கு ரணில் விக்ரமசிங்க கட்டுப்பட மாட்டார் என்கின்ற அச்சத்தில் முதலாவது தெரிவாக சஜித் பிரேமதாசவும், இரண்டாவது தெரிவாக சஜித் தெரிவு செய்யப்படாவிட்டால் அனுர தெரிவு செய்யப்பட வேண்டும் என்பதில் மனதளவில் விரும்பாவிட்டாலும் அவருடைய நிலைப்பாடாக இருந்தது. இப்போது தாம் செய்த தவறை உணர்ந்த ரோவினுடைய அதிகாரிகள் தொடர்ச்சியாக ரணில் விக்ரமசிங்கவை இந்தியாவுக்கு அழைத்தார்கள். இந்தியாவில் பல சுற்று பேச்சுக்களை சந்தித்தார்கள். அதன் பின்னர் மோடி அவர்கள் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே கூட ரணில் விக்ரமசிங்கவை புகழ்ந்து போட்டார். அதன் பின்னர் தான் பட்டலந்த தொடர்பான விவகாரம் சர்வதேச ஊடகத்தில் பூதாகரமானது. அந்த பூதாகரமான விவகாரத்தின் பின்னர் தான் இலங்கையில் இந்த விவகாரம் எடுக்கப்படுகின்றது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசினர் இப்போது ஓரளவு ஊகித்து விட்டார்கள், ரணில் விக்ரமசிங்கவினால் தங்களுடைய அரசுக்கு ஆபத்து அல்லது ஆட்சிக்கு ஆபத்து வரப்போகிறது என்பதை உணர்ந்த அரசு இப்போது அதற்கு மாற்று தெரிவாக பட்டலந்த அறிக்கை, நாங்கள் இந்த விடயத்தில் தொடர்புடவில்லை, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க பரிந்துரை செய்த அறிக்கையினை நாங்கள் நடைமுறைப்படுத்தி இருக்கிறோம் என்கின்ற வகையில் இந்த விவகாரம் முடிவுக்கு வரப்போகிறது. இது மோடி அரசுக்கும் ஒரு நெத்தியடியாக மாறப்போகின்றது. மோடி ஆட்சியில் ஜனாதிபதியாக இருந்தபோது ரணில் விக்ரமசிங்க தொடரக்கூடாது என்கின்ற நிலைப்பாடு இந்தியாவிடம் இருந்தாலும் இப்போதைய சூழ்நிலையில் ரணிலை விட மாற்று தெரிவில்லை என்று மோடி அரசு இப்போது ரணிலுடன் நெருங்குவதனை அனுரகுமார விரும்பவில்லை. அனுரகுமாரவை பொறுத்தவரையில் தனக்கு சஜித் ஒரு சவால் அல்ல. எனவே ரணில் விக்ரமசிங்கவை கையாளுவதற்கு பிரஜா உரிமை பறிப்பு இடம்பெறப் போகின்றது. அதனுடைய ஆரம்ப வேலைகள் தான் இப்போது ஆரம்பமாகி இருக்கின்றது. இதில் இன்னும் ஒரு விடயம் இருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு வழங்கிய போது காட்டாத கரிசனையை இப்போது மக்கள் விடுதலை முன்னணியாக இருந்த தேசிய மக்கள் சக்தி கைகளில் எடுக்கிறார்கள் என்றால் இது முழுக்க முழுக்க ரணில் விக்ரமசிங்க மீதான அச்சமல்ல, இந்தியா தங்களுடைய ஆட்சியை பாதகமான முறையில் நகர்த்தி விடுவார்கள் என்கின்ற ஒரு பயபீதி இப்போது ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் தொடர்ச்சியாக ஒரு சுமூகமான ஆட்சி அல்லது அறுதி பெரும்பான்மையோடு இருக்கக்கூடிய ஆட்சியை ஒருபோதும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரோ அதிகாரிகள் விரும்ப மாட்டார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இலங்கையில் ஒரு ஸ்திரமான ஆட்சி இருப்பது இந்திய அரசுக்கு ஆபத்து என்பதனால் இலங்கையில் ஸ்திரமற்ற ஆட்சி நீடிப்பதையே அவர்கள் விரும்புவார்கள். அந்த வகையில் இப்போது ரணில் விக்ரமசிங்க ஊடாக ரோவின் அதிகாரிகள் நகர்த்தி கொண்டிருக்கின்ற காய் நகர்த்தர்களை இவர்கள் அறிந்திருக்கின்றார்கள். இப்போது FIA பிரமாண பத்திரத்தை ஏன் திடீரென்று ரணில் விக்ரமசிங்க கூற வேண்டும்? அதனை ஏன் சவாலுக்குட்படுத்த வேண்டும்? பிள்ளையானை சந்திப்பதற்கு ஏன் திடீரென முயற்சி செய்தார்? தொடர்ச்சியாக இந்திய பயணங்களை மேற்கொள்கிறார் என்று என்ன நடந்தாலும் ரணில் விக்ரமசிங்க ஒரு கூலாகத்தான் இலங்கையில் இருக்கின்றார். எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் இருக்கின்றார். அவரிடம் எந்த ஒரு பதட்டத்தையும் காண முடியாது. இப்படி என்றால் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு பதட்டம் இல்லை என்பது அனுரகுமார அரசுக்கு பெரும் பதட்டமாக மாறியிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் அவர்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அரசியலில் சாதிக்க முடியாது விட்டாலும் ஒரு ஆபத்தானவர் என்பது இப்போது இருக்கக்கூடிய அரசுக்கு தெரியும். எனவே இந்தியாவின் ரோ அதிகாரிகள் இந்த விடயங்களில் மிக கச்சிதமான நகர்வுகளை மேற்கொண்டிருக்கின்றமையானது அனுர அரசால் மோப்பமிடப்பட்டிருக்கின்றது. எனவே வெகு விரைவில் அல்லது நாடாளுமன்றத்தின் ஊடாக இந்த அறிக்கை அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களின் பிரஜா உரிமையை பறிப்பதற்கான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அந்த பிரஜா உரிமை பறிக்கப்படுகின்ற போது கடமைக்காக அந்த காலப்பகுதியிலிருந்து இப்போது ஓய்வு பெற்றிருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகளுடைய பிரஜா உரிமையும் பறிக்கப்படும். ஆக குறைந்தது 5 வருடங்களாக அந்த கால எல்லை இருப்பதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவே கொழும்பில் இருக்கக்கூடிய புலனாய்வு தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் பார்க்கின்ற போது வெகு விரைவில் ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று நிகழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கின்றது ரணில் விக்ரமசிங்க தொடர்பில். ஏன் இந்த விடயத்தை அவசர அவசரமாக அனுர அரசு செய்ய வேண்டும் என்றால், டிசம்பர் மாதத்துக்குள் அரசியல் யாப்பில் கை வைக்க வேண்டியிருக்கின்றது. அரசியல் யாப்பில் கை வைக்கின்ற போது நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதி முறையை உடனடியாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதிக்கு அமைவாக நீக்க வேண்டியிருக்கின்றது. நீக்கின்ற பட்சத்தில் நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் செல்லுகின்ற போது, நாடாளுமன்றத்துக்கு அதிகாரம் சென்றால் ஒருவேளை மீண்டும் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நாடாளுமன்றத்துக்குள் ஏதாவது ஒரு வகையில் நுழைந்து விட்டால் அந்த காலப்பகுதி குழப்பம் அடைந்து விடும் என்பதனால் அதற்கு, அதாவது அரசியல் யாப்பை ஏற்படுத்துவதற்கு முதல் ரணில் விக்ரமசிங்கவின் பிரஜா உரிமையை பறித்து அதில் ஒரு கரை கண்டுவிட்டு அடுத்ததாக அரசியல் யாப்பை நோக்கி நகர்வார்கள். ஏனைய அரசியல் தலைவர்களை பொறுத்தவரையில் அவர்களுக்கு சவால் இல்லை. இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.